படம் போட்டு பங்கமாக கலாய்த்த அண்ணாமலை, லண்டன்ல அமைதியாக இருந்த மனுஷன் அமைச்சரவை மாற்றத்துக்கு பிறகு ஆவேசம் அடைந்திருக்கின்றார். இந்த ஆவேசம் சரிதானா இல்லை அரசியல் ரீதியான குற்றச்சாட்டுகளா? அதையெல்லாம் தாண்டி அமைச்சரவையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சமுதாயங்களினுடைய மக்கள் தொகையின் அடிப்படையில் பிரதிநிதித்துவம் இல்லவே இல்லை அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வைத்திருக்கின்றார். அந்த குற்றச்சாட்டு நியாயமா இல்லை அநியாயமா? மக்கள் தொகையின் அடிப்படையில் தான் அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் தரப்பட்டிருக்கிறதா? இந்த அமைச்சரவை மாற்றத்துக்கு பிறகு எந்தெந்த அமைச்சர்கள் எந்தெந்த சமூகத்தை சார்ந்தவங்க, அதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் மக்கள் தொகை அடிப்படையில் சாதியின் அடிப்படையில் அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டிருக்கா இல்லையா அப்படின்ட்டு அதையும் தான் சேர்த்து பார்க்க போகிறோம். நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். நம்ம அண்ணாமலை அவர்கள் லண்டன் போயிட்டு அமைதியாக தான் இருந்தார். அவ்வப்போது தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் கருத்துக்களை பதிவிடுவார். அந்த கருத்துக்கள் எவ்வாறு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மோடி அவர்கள் வெளிநாட்டு பயணங்கள் இல்லை இந்தியாவில் தொடங்கி வைக்கக்கூடிய நலத்திட்டங்கள் இவற்றை பற்றி தான் அண்ணாமலை அவர்கள் அதிகமாக பேசியிருப்பார் தன்னுடைய சமூக வலைத்தளங்களில். இரண்டாவது, நம்ம தமிழகத்திலேயோ இல்லை இந்தியாவிலேயோ முக்கிய தலைவருடைய பிறந்த நாள் இல்லை நினைவு நாள் அவர்களுக்கு வாழ்த்தோ இல்லை அஞ்சலியோ செலுத்தியிருப்பார். அதுதான் அவருடைய லண்டன் போனதுக்கு பிறகு அவர் செய்திருக்கக்கூடிய அரசியலாக இருக்குது. இரண்டாவது, நம்ம ராகுல் காந்திக்கு மட்டுமே ஒரு முறை பதிலடி கொடுத்திருப்பார். அண்ட புழுகு ஆகாய புழுகு அமெரிக்காவில் போய் புழுகுனதுனால, ஏப்பா தமிழகத்திலும் சரி அகில இந்தியாவிலும் சரி மொழிகளுக்கு பாஜக தந்திருக்கின்ற முன்னுரிமை என்ன தெரியுமா அப்படின்ற விஷயத்தை எடுத்து காட்டியிருப்பார். அதை தாண்டி பெரிய அரசியல் எதுவும் பேசினதாக தெரியல. தமிழகத்தில் எத்தனையோ விஷயங்கள் விவாதிக்கப்பட்டது அண்ணாமலை அவர்கள் லண்டன் போயிட்ட பிறகு. மது ஒழிக்கப்பட வேண்டுமா வேண்டாவா? இரண்டாவது, ஆட்சியில் பங்கு கொடுக்கணும் என்று விசிகா கேட்டது. இனி தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி தான் என்பதை பற்றி அழுத்தம் திருத்தமாக சொன்னாங்க. ஆனால் விசிகா கூட்டணி ஆட்சி தான் என்று சொல்வதற்கு முன்பாகவே அண்ணாமலை அவர்கள் பல மேடையில் முழங்கியிருப்பார். தமிழகமானது தயாராகிவிட்டது எதற்கு என்று பார்க்கின்ற போது கூட்டணி ஆட்சிக்கு பாஜக தலைமையில் இருக்கின்ற கூட்டணியானது 2026 ஆட்சி அமைக்கும், இனி ஒரு கட்சி செல்வாக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பேசினார். அந்த கருத்தை விசிகாவிடமிருந்து இப்போது எதிர்பார்க்க முடிகிறது. ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்தாலும் ஏப்பா கூட்டணி ஆட்சி தான்பா, நாங்க உங்களுடைய வெற்றிக்கு பயன்படுகின்றோம், ஆனால் வெற்றி பெற்ற பிறகு எங்களுக்கான பிரதிநிதித்துவம் இருக்கிறதா?
எங்களை நம்பி வாக்களிக்கக்கூடிய எங்கள் சமுதாய மக்களுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்? கூட்டணியில் இருந்தால் மட்டும் போதுமா, ஆட்சியிலும் அதிகாரம் வேணும் ஐயா அப்படின்னு அண்ணாமலை சொன்ன கருத்தை நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களும் அதிகமாக பேசினாரு. அது விவாதமாச்சு. என்னடா நாம பேசின கருத்தானது தமிழகத்தில் அதிகமாக விவாதிக்கப்படுகிறது, அது தொடர்பாக ஏதாவது கருத்து தெரிவிப்போம் அப்படின்னு நினைச்சு கூட அண்ணாமலை அவர்கள் வந்து எந்த கருத்தும் தெரிவிக்கல, அமைதியாக தான் இருந்தார். ஆனால் திடீர்னு அமைச்சரவை மாற்றத்துக்கு பிறகு இந்த படத்தை போட்டு அப்படியே ஆவேசமாக தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். மக்களெல்லாம் விடியல் விடியல் என்று திமுக சொல்லுகின்ற போது மக்களுக்கு என்னடா விடியல் அப்படின்னு தெரியாமல் இருந்தது. இப்போ அமைச்சரவை மாற்றத்துக்கு பிறகு யாருக்கான விடியல் என்பது தெரிந்துவிட்டு இருக்கும். 40 ஆண்டு காலமாக ஒரு குடும்பத்துக்கும் அதோட அந்த குடும்பத்தில் யாரெல்லாம் செல்வாக்கு மிக்கவராக இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டுமே விடியல் பிறந்திருக்குது. மற்றவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிரகணம் பிடித்திருக்கிறது. சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் மாதிரி இரவும் பகலும் ஒட்டுமொத்தமாக இருளில் தான் இருக்கிறது இந்த 40 மாத காலமாக அப்படின்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் வந்து வாரிசுகள் தன்னை தாண்டி தன் பிள்ளைகள் வளர்ந்து வராங்க திமுகவில், திமுகவுக்காக உழைக்கின்ற அடித்தட்டு தொண்டர்கள் அப்படியே கிடக்கின்ற விஷயத்தை அண்ணாமலை அவர்கள் படம் போட்டு காட்டி இருக்கின்றார். சில குடும்பங்களில் மூன்றாவது தலைமுறை கூட திமுகவில் உயரம் பெற்றிருக்கிறது, அரசியல் அங்கீகாரம் பெற்றிருக்கிறது, ஆட்சி கட்டில் உட்கார்ந்து இருக்கிறது. ஆனால் அடித்தட்டில் இருக்கிறவன் அப்படியே தான் இருக்கிறான் அப்படின்றத அதில் வாரிசு அரசியல் என்கின்ற போது திமுகவில் நான்காவது தலைமுறையாக நம்ம ஸ்டாலின் ஐயா குடும்பம் தான் திமுகவில் கோல வச்சுக்கிறதான். அந்த படத்தை பார்த்தாவே நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம். அப்படின்னா மாவட்ட செயலாளர்களுடைய மகன்கள் அடுத்த மாவட்ட செயலாளர் வர போகிறாங்க, எம்பிகளுடைய மகன்கள் அடுத்தது எம்பியாக வரப்போகிறாங்க, சட்டமன்ற உறுப்பினருடைய மகன்கள் அடுத்து சட்டமன்ற உறுப்பினர்களாக வரப்போகிறாங்க, அமைச்சருடைய மகன்கள் அடுத்தது அமைச்சர்களாக வரப்போகிறாங்க. இப்படி திமுகவில் அடுத்தடுத்த தலைமுறை ஒரு குடும்பத்திலிருந்து தான் வருது. அப்படி இருக்கும்போது திமுகவில் யாருக்கான விடியல்? இல்லை ஆட்சி அதிகாரத்தில் அமைச்சர்கள் உட்கார்ந்த பிறகு தமிழக மக்களுக்கான விடியல் பிறந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லும்போது தமிழக மக்களுக்கும் எந்த விதமான விடியலும் பிறக்கவே இல்லை. திமுக ஆட்சிக்கு வருகின்ற போது நிதி சுமை இருந்தது. அதற்கு பிறகு அந்த நிதி சுமையானது சரியாகும் என்று சொன்னாங்க. இன்னைக்கு நிதி சுமை சரியா இருக்குதா? மதுவை படிப்படியாக ஒழிப்போம் என்று சொன்னாங்க. 131வது தேர்தல் அறிக்கையில் இருக்குது, நீங்க ஒன்னா கூட போய் படிச்சு பாருங்க. இந்த 2021 கூட திமுக தேர்தல் அறிக்கை தந்திருக்குது. படிப்படியாக மதுவை குறைத்திருக்கின்றார்களா? குறைக்கலையே. அந்த மாதிரி தமிழக மக்களுக்கு என்னெல்லாம் வாக்குறுதி கொடுக்கப்படுதோ எதுவுமே நிறைவேற்றவில்லை. அதனால தான் இந்த அமைச்சரவை மாற்றம் என்பது பல பேரை வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்தியிருக்கலாம்.
அதுவும் இல்லாமல் ஊழல் வழக்கில் உள்ளே போன வந்தவங்களுக்கு மீண்டும் அமைச்சரவையில் இடம் கொடுத்து சில சமுதாய மக்களை வந்து பார்த்தீங்கன்னா சாந்திப்படுத்தி இருக்கலாம். இல்லை எங்கள் குடும்பத்துக்காக உள்ளே போயிட்டு வந்தடா சாமி, அதனால் உனக்கு அமைச்சரவையில் இடம் தரேன், நீ வகுத்த பதவியே நான் தரேன் அப்படின்னு கூட தரலாம். ஆனால் மக்களுக்காக இந்த அமைச்சரவை மாற்றமானது எந்த விதத்திலும் லாபம் அளிக்க போகிறதில்ல. அதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை நாளும் தமிழக அரசியலை பற்றி பேசாத அண்ணாமலை அவர்கள் அதிரடியாக வந்து அமைச்சரவை மாற்றத்துக்கு யாருக்கு விடியல் புறந்திருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பக்காவா படம் போட்டு பங்கமா கலாய்த்திருக்கின்றார் திமுக அரசாங்கம் நிகழ்த்தியிருக்கக்கூடிய அமைச்சரவை மாற்றம். இதில் முக்கியமான ஒரு கருத்தை இங்கே பதிவு செய்ய வேண்டுங்க. எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, பாஜகவினராக இருந்தாலும் சரி, அதே மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஒரு கருத்தை அழுத்தம் திருத்தமாக வச்சாங்க. என்னையா, செந்தில் பாலாஜி அவர்கள் ஊழல் செஞ்சுட்டு உள்ளே போயிட்டு வந்திருக்கிறாரு. அவர் ஊழல் செஞ்சார் என்று வழக்கு தொடுத்ததே திமுக தான். அவர் எந்த அளவுக்கு ஊழல் பண்றாரு, எவ்வளோ கொள்ளடிக்கிறார் என்ற விஷயத்தை பொதுமக்கள் மத்தியில் பேசினதே முதல்வர் தான். ஆனால் சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு உன்னுடைய தியாகம் பெரியது, அதை விட உன்னுடைய பொறுமை பெரியது அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அதை தான் எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக விமர்சனம் பண்ணியிருந்தன. என்ன சொல்லியிருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, என்னையா சுதந்திரத்துக்காக போராடினாரா நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள், இல்லை நாட்டுக்காக இராணுவத்தில் பணிபுரிந்து ஏதாவது எதிரி நாட்டிடம் இருந்து குண்டடிப்பட்டு நடக்க முடியாமல் உட்கார்ந்துருக்கின்றாரா, நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணியிருக்கிறாரா, என்ன தியாகம் பண்ணிவிட்டார்? முதலமைச்சரே வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் பெருச்சாலியாக, ஊழல் குற்றவாளியாக நீதிமன்றத்தின் மூலமாக, ஆமா அவர் 1,34,00,000 ரூபாய் வருமானத்துக்கு அதிகமாக சம்பாதித்து தான் இருக்கின்றார். அது அவர் எம்எல்ஏ சம்பளம்லாம் கிடையாது, அவர் விவசாயத்தில் சம்பாதித்த காசும் கிடையாது, முறைகேடாக தான் சம்பாதித்திருக்கிறார் அப்படின்றத நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு உச்ச நீதிமன்றமானது அவர் ஊழல் பண்ணதை ஏற்றுக்கொண்டு இருக்கின்ற போது அவருக்கு தியாகி பட்டம் தருகின்றாரே முதலமைச்சர். இப்படி ஊழல் செய்தவருக்கு தியாகம் பட்டம் தந்தா அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் இவரை எப்படி பார்ப்பாங்க, இல்லை விசாரணை அமைப்புகள் எப்படி பார்க்கும், இவருக்கு தியாகி பட்டம் தரலாமா அப்படின்னு வந்து எல்லாருமே கேள்வி எழுப்பினாங்க. அதுக்கு தான் முதல்வர் அவர்கள் இன்னைக்கு பதிலளித்திருக்கின்றார். செந்தில் பாலாஜி அவர்களை வைத்து ஆட்சியையும் கட்சியும் ரெண்டா உடைக்கலாம் அப்படின்னு சதிகாரர்கள் முயற்சி செய்தார்கள். ஆனால் எத்தனையோ அடக்குமுறையெல்லாம் ஏவன பிறகும், எத்தனையோ மிரட்டல்கள் வந்த பிறகும், சிறைச்சாலையில் நீண்ட நாளாக இருந்த பிறகும் கட்சிக்கும் ஆட்சிக்கும் எந்த விதமான பங்கம் செய்யாம கட்சியுடைய விசுவாசியாக இருந்தார் இல்லையா, அதுவே பெரிய தியாகம். ஏன்னா இந்த மாதிரி அமலாக்கத்துறை மூலமாகவோ இல்லை சிபிஐ மூலமாகவோ இல்லை வருமான வரித்துறை மூலமாகவோ கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தால் இந்தியாவில் பல பேர் கட்சி உடைச்சிருக்கிறாங்க, பல லிஸ்ட்டுகள் இருக்கிறது. ஆனால் அந்த மாதிரி எந்த விதமான செயலில் ஈடுபடாத செந்தில் பாலாஜி அவர்கள் பொறுமையாக அவங்க தருகின்ற டார்ச்சர் எல்லாம் தாங்கிக்கிட்டு அமைதியாக சிறையில் இருந்தார் பாருங்க. அதனால தான் முதல்வர் அவர்கள் வந்து நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை தியாகி என்று சொன்னாராம். அவரே பதிவிட்டு இருக்கின்றார். சில பேருக்கு செந்தில் பாலாஜி அவர்களை தியாகி என்று அழைத்தது மனசுக்கு ஒத்துக்கல, எரிச்சல் ஏற்படுத்தி இருக்கிறது, வைத்தெரிச்சலாக்குறாங்க. ஆனால் செந்தில் பாலாஜியை வைத்து கட்சியை உடைக்கலான்னு பார்த்தாங்க, ஆட்சியை உடைக்கலான்னு பார்த்தாங்க, அகற்றலான்னு பார்த்தாங்க. அந்த எண்ணம் நிறைவேறவில்லை. இந்த ஆட்சிக்கும் கட்சிக்கும் பக்கத்துணையாக இருந்து காப்பாற்றினார். இந்த ஆட்சியை காப்பாற்றியதுனால, கட்சியை காப்பாற்றினால தியாகி என்று சொல்றேன், உங்களுக்கு எங்கேயா நோகுது அப்படின்னு தெல்ல தெளிவாகவே வந்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் எதற்காக தியாகி என்று அழைத்தேன் என்ற விஷயத்துக்கு விளக்கம் அளித்திருக்கின்றார். ஸோ இந்த மாதிரி குற்றம் செய்திருந்தாலும் பரவாயில்ல, கட்சியும் ஆட்சியும் காப்பாற்றினா என்ற ஒரே காரணத்துக்காக தியாகி பட்டம் தருவது தமிழக மக்களுக்கு நல்லதா அப்படின்றது அண்ணாமலை கேட்கின்ற கேள்வி. இந்த ஆட்சி வந்த பிறகு விடியல் வரும் என்று நினைத்தவர்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தான் விடியல் வந்திருக்கிறது. ஊழல் வழக்கில் உள்ள போனவங்களுக்கு தான் விடியல் வந்திருக்கிறது. ஊழல் வழக்கில் உள்ள போனவங்களுக்கு விடியல் ஏன் வந்திருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம ஸ்டாலின் ஐயா குடும்பத்தினுடைய உறவுக்காரங்களுக்கும் ஸ்டாலின் ஐயாவுக்கும் நெருக்கமாக இருந்தால் போதும், என்ன தப்பு பண்ணாலும் சரி மீண்டும் அவங்களுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும் அப்படின்றது இந்த விடியல் மூலமாக தெரிந்திருப்பதாக அண்ணாமலை அவர்கள் படம் போட்டு பங்கமாக கலாய்த்திருக்கின்றார். இந்தியாவில் எத்தனையோ அமைச்சரவை மாற்றமானது நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் அமைச்சரவை மாற்றம் நிகழ்ந்த மாதிரி வேறு எங்கேயும் நிகழலை. இரண்டாவது, இந்தியாவில் எங்கே வேணாலும் அமைச்சரவை மாற்றம் நிகழ்கின்ற போது வருகின்ற விமர்சனத்தை விட அதிகமான விமர்சனங்கள் இந்த அமைச்சரவை மாற்றத்துக்கு தான் வந்திருக்குது. அதுலேயும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தது என்பது மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகியிருக்கிறது. ஆனால் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வேலை மூலமாக இந்த விமர்சனத்துக்கெல்லாம் பதிலடி கொடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் 2019 2024க்குள்ளாக இந்த 5 ஆண்டு காலத்தில் அவர் அடைந்திருக்கின்ற உயரம் இந்திய அரசியலில் மட்டும் கிடையாது, உலக அளவு அரசியலில் இவ்வளோ உச்சம் தொட்டவர்கள் இவ்வளோ சீக்கிரமாக யாருமே கிடையாது. நம்ம ஸ்டாலின் ஐயா கூட கிடையாது. அந்த அளவுக்கு வேகமாக உச்சம் தொட்டு இருக்கின்றார். இப்படி வேகமாக உச்சம் தொட்டு இருக்கின்ற பொழுது அடித்தட்டு மக்கள், ஆட்சி நிர்வாகம் இவை பற்றியெல்லாம் சுத்தமாக தெரியாது. பல தடுமாற்றங்கள் வரும். அந்த தடுமாற்றத்தின் காரணமாக மக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்புக்கு உள்ளாவாங்க. அதனால இந்த வாரிசு அரசியலினுடைய அமைச்சரவை மாற்றத்தை நம்ம அண்ணாமலை அவர்கள் படம் போட்டு பங்கமாக கலாய்த்திருக்கின்றார். மக்களை பற்றி தெரிந்திருக்க வேண்டும், ஆட்சி நிர்வாகத்தை பற்றி தெரிந்திருக்க வேண்டும், அனுபவம் இருக்க வேண்டும், பக்குவம் இருக்க வேண்டும், முதிர்ச்சி இருக்க வேண்டும், அனைவரையும் அரவணைக்கின்ற தன்மை இருக்க வேண்டும், பத்திரிகையாளரை எதிர்கொள்ளுகின்ற திறன் இருக்க வேண்டும், கேட்கின்ற கேள்விகளுக்கு முறையான பதிலளிக்க வேண்டும். இதுவரைக்கும் அவர் அமைச்சராக இருந்து செய்தது மக்களுக்கான பணியா, இல்லை தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக அவர் செய்த வேலையா இல்லை அமைச்சராக இருந்து மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு, அதன் மூலமாக தமிழகம் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது, இவை பற்றியெல்லாம் இதுவரைக்கும் எந்தவித கணக்கும் இல்லாமல் இந்த தருணத்தில் துணை முதலமைச்சர் ஆகினாதான் கட்சிக்கு நல்லது, ஆட்சிக்கு நல்லது என்று சொல்லிட்டு வெறுமனே அரசியல் கணக்கிட்டு மட்டும் இந்த அமைச்சரவை மாற்றம் நிகழ்ந்திருப்பதனால லண்டன்ல அமைதியாக இருந்த அண்ணாமலை அவர்கள் ஆக்ரோஷமாயிட்டாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அமைச்சராக மாற்றின பிறகு மக்களுக்கு மாற்றம் வரல, ஏற்றம் வரல, இப்போ துணை முதலமைச்சராக ஆக்கிவிட்டால் மட்டும் என்ன மாற்றமும் என்ன ஏற்றம் வரப்போகுது, பதிலை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஜாதிய ஓட்டுகளுக்கு இணையாக அமைச்சரவையில் இடம் கிடையாது, சமூக நீதி எங்கேயா கடைபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி வாங்க, தமிழகத்தில் முக்குலத்தோர் சமூகத்துக்கு 5 அமைச்சர், அதே மாதிரி முதலியாருக்கு 2 அமைச்சர், அப்புறம் கொங்கு வெள்ளாளருக்கு 4 அமைச்சர், வன்னியருக்கு 4 அமைச்சர், உடையாருக்கு 1 அமைச்சர், மீனவருக்கு 1 அமைச்சர், ஆதி திராவிடர்களுக்கு 4 அமைச்சர், நாயுடுகளுக்கு 3 அமைச்சர், அப்புறம் ரெட்டியார் என்கின்ற போது 2 அமைச்சர், அதுக்கு பிறகு முத்துராஜா என்கின்ற போது 1 அமைச்சர், அப்புறம் இசைவெல்லாளர் என்கின்ற போது 2 அமைச்சர், அப்புறம் செட்டியார் என்கின்ற போது 1 அமைச்சர், யாதவர் என்கின்ற போது 2 அமைச்சர். இப்படி எல்லா சமூகத்தையும் சமன்படுத்துகிற மாதிரி தான் அமைச்சரவையில் இடம் கிடைத்திருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய வன்னிய சமூகத்துக்கும் பட்டியலின சமூகத்துக்கும் வந்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 2 2 அமைச்சர்கள் கூடுதலாக கிடைத்திருக்க வேண்டும். அது கிடைக்காததுனால தான் நம்முடைய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு இணையாக, அதாவது மக்கள் தொகைக்கு இணையாக எங்கள் அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டிருக்கின்றார். வாக்களிப்பது இந்த 2 பெரிய சமூகங்கள், வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆகி ஆட்சி அமைவுக்கு உறுதுணையாக இருப்பது இந்த 2 சமூகங்கள், வன்னியர்களும் பட்டியல் இனத்தவரும். ஆனால் அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லையே என்று கேட்டிருக்கின்றார். பார்க்கலாம், அடுத்த முறை ஆட்சி அமைந்தா இந்த சமூகத்துக்கு வந்து பிரதிநிதித்துவம் கிடைக்குதா இல்லையா என்று சொல்லிவிட்டு, முக்குலத்தோர் சமூகமானது அதிமுகவில் கோலோச்சும், இப்போ திமுகவில் அந்த சமூகம் கோலோச்சுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுங்க, கேட்கின்ற தைரியம் திமுகவில் வன்னியர்களுக்கு இல்லையே. அதனால தான் ராமதாஸ் அவர்கள் வெளியிலிருந்து கதறுகின்றார். பார்க்கலாம் பொறுத்து வந்து என்ன நடக்க போகுது. நன்றி.